ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சரிசி மாவை வச்சு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது எவ்வளோ நேரமானாலும் அதே சாஃப்ட்டோட நம்ம எப்போ செஞ்சு எடுத்தோமோ அப்போ உள்ள சாஃப்ட்டு கடைசி வரையிலும் இருக்கும். நான் வீடியோவில் சொன்னபடி அப்படியே செய்யுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஸ்நாக்ஸு. குழந்தைங்க கேட்டாக்கா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs tamil Kitchen first time பார்க்க நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். வெள்ளை எள் சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வறுபடட்டும். ஆயில் எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே சும்மாவே வறுத்து எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சு வரும். அது வரையிலும் நம்ம கேஸை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருப்பாயிடும். நீங்கள் கருப்பு எள் வச்சுருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதில் கருப்பு கருப்பாக தெரியுங்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதால் ஒரு ப கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான். கடையில் வாங்குறதா இருந்தாலும் பரவாயில்ல. இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம அரிசி மாவு வந்து லைட்டாக கொர கொரப்பாக வரணும். இப்படி எடுத்து விட்டோம்னா பாருங்கள், அப்படியே கோடு மாதிரி வருதுல்ல, அந்த அளவுக்கு வந்தோடனே இதை எடுத்துடலாம். இப்போ அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பாலேயே ஒரு கப் அளவு துருவுன தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதையும் லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்கணுன்ட்டு இல்லை. இது மாதிரி வறுத்து போடுறதுனால நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான் இப்போ இதுவும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் நான் வந்து ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப் அளவு சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். சர்க்கரை கரைஞ்சா போதும், பாகுபதம்லாம் தேவையில்லை. இதில் வந்து மண் தூசி எதுவும் இல்லாததுனால நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்துட்டேன். உங்கள்கிட்ட ம உங்கள் நீங்கள் வச்சுருக்கிறதெல்லாம் மண் தூசி இருந்துச்சுனாக்கா நீங்கள் இது போல் சூடு பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு திருப்பி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது போல் கொதித்ததுக்கப்புறம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம் வாசனைக்காக வேண்டி. ஒரு பிஞ்சளவு நான் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கு அப்புறம் இது போல் நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி மாவை நம்ம சர்க்கரையில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இது போல் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது போல் செய்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலுமே இந்த பிடி கொழுக்கட்டை நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா தேங்காய் துருவல், அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். எள்ளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இந்த எள் தேங்காய் இது எல்லாமே நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். இது போல் நெய் சேர்க்குறதுனால நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் நெய் சேர்க்காட்டியும் பரவாயில்ல, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா குழந்தைங்க டக்குன்னு எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஹீட்லேயே மாவு வந்து நல்லா புழுங்கி வரும். இப்போ லைட்டாக ஹீட் ஆறிடுச்சு, வெது வெதுப்பான சூடாக இருக்குது. இப்போ எடுத்துகிட்டு நம்ம கை வச்சு இது போல் நெய் தடவிட்டு கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு ஒரு டைம் இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இது போல் மாவு எடுத்து இது போல் உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாக்கா இது போல் பிடி கொழுக்கட்டை மாதிரி வந்துடும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நான் இன்னொரு கொழுக்கட்டையும் உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப போட்டு அழுத்தெல்லாம் வேணாம். இது மாதிரி லைட்டாக ஒரு பால் ஷேப் பண்ணிவிட்டு இப்போ லைட்டாக நம்ம உள்ளங்கையில் வச்சு இப்படி விரலால் இப்படி அல அழுத்துனா போதும். பாருங்கள், இது போல் அழுத்துனா போதும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இதே போலவே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, இதை சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் செஞ்சேன், எனக்கு கூட இல்லை, எல்லாருமே சாப்பிட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணியாச்சு. இதை இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சிடலாம். நான் வந்து இட்லி தட்டில் நெய் தடவிட்டு நான் வச்சுட்டேன். இப்போ இட்லி பானையில் தண்ணி நல்லா ஹீட்டாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டையை இதில் எடுத்து வச்சிடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் வெந்தால் சூப்பராக வெந்துடும். பத்து நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் எடுக்க முடியல, ஹீட்டாக இருக்குது. இப்போ இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். இப்போ ஹீட் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல. இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்துச்சு. பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இதே போலவே நீங்கள் செய்து கொடுங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் இருந்துச்சு. நான் சொல்கிறதுக்காக வேண்டியனாச்சும் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாஃப்ட்டு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக, எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலுமே நம்ம எப்போ செஞ்சு எடுத்தோமோ அதே மாதிரி சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம channel Missus Tamil Kitchen first time பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. தேங்காய் பூ அதிகம் சேர்த்தாக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். எள் இதெல்லாம் சேர்க்குறதுனால நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, பஞ்சு போல் இருக்கும். நான் சொன்னபடி வீடியோவில் எப்படி சொல்லியிருக்கனோ அதே போலவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பிடி கொழுக்கட்டை நம்ம பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.